இயேசுவின் விருப்பமும் ஆசையும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இயேசுவின் விருப்பமும் ஆசையும். என்னிடத்தில் வருவனுக்கு பசியே இராது என்று சொல்லி தன்னை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு வார்த்தையும் தன் சரீரத்தையும் உணவாய் கொடுப்பது இயேசுவின் விருப்பமும் ஆசையுமாயிருந்தது. என்னிடத்தில் வருபவனுக்கு தாகமே இராது என்ற அடிப்படையில் தன்னுடைய இரத்தத்தையும் ஆவி என்னும் ஜீவத்தண்ணீரையும் கொடுத்து பிள்ளைகளின் தாகத்தை தீர்ப்பது இயேசுவின் விருப்பமும் ஆசையுமாய் இருக்கிறது. யோவான் ஆறு முப்பத்தி ஏழில் வாசிப்பது போல, என்னிடத்தில் வருகிற மன்னிப்பை கேட்க, ஆசீரை கேட்க, விடுதலையை கேட்க, வல்லமை கேட்க, வாழ்வை கேட்க என்னை நம்பி வருகின்ற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் அவர்களை புறம்பே தள்ளாதபடி இருக்கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், அரவணைப்பவராய், அன்பு செய்வராய் ஆசீர்வதிப்பது இயேசு கிறிஸ்துவின் விருப்பமும் ஆசையுமாய் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒருவரையும் வீணாய் போகாதபடி அவர்களை உயிர்த்தெழச் செய்ய வேண்டும் என்பது, இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும் என்பது இயேசுவின் விருப்பமாயிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வை பெறுவது, தன்னில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா நிலை வாழ்வை பெறுவது இயேசுவின் விருப்பமும் ஆசையுமாயிருக்கிறது. இத்தகைய இயேசுவின் விருப்பத்துக்கும் ஆசைக்கும் நம்மை ஆளாக்குவோம், அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.